தமிழக முதலமைச்சரும் சென்னையில் ரகசியமாக சந்தித்தார்கள் என்று ஒரு செய்தி செய்தி வெளியிட்டது அதனைத் தொடர்ந்து சில அந்த செய்தியை வெளியிட்டார்கள் இதன் தொடர்ச்சியாகத்தான் அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்க அந்த குற்றப்பத்திரிகையில் அதனுடைய குற்றப்பத்திரிகையினுடைய இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஏழு மற்றும் ஐம்பது ஆகியவற்றில் தமிழக அரசு நிறுவனத்தினுடைய பெயர் அங்கே இடம்பெற்றிருக்கிறது குறிப்பாக மத்தி இருபதில் பார்த்தீங்க என்றால் தெளிவாக சொல்லுகிறார்கள் தி கண்டி ஆஃப் இந்தியா அர் கம்ரைஸ் டேட் ஸ்டேட் அண்ட் ரீஜன் இன்க்ளூனிங் சத்தீஸ்கர் தமிழ்நாடு ஒடிசா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் ஆந்திர பிரதேஷ் இருபத்தி ஒண்ணாவது पैराबिल चतिस के स्टेट पावर डिस्ट्रीब्यूशन लिमिटेड, कबल्लाओडे जनरेशन डिस्ट्रीब्यूशन कॉरपोरेशन लिमिटेड, बैंकिंग गोल लिमिटेड, वेब इलेक्ट्रिसिटी डिस्ट्रीब्यूशन कंपनीज इंडिया, टाइट वेब स्टेट वॉर्ड अध्यक्ष राष्ट्रीय मामले मंचन्स द्वारा स्टेट डोमेन इंडिया अराइट तो द व ஆஃப் த இந்தியன் கவர்மெண்ட் அன் தர் அண்ட் எம்ப்ளாயீமெர் என்று சொல்லிவிட்டு வேற ஆர் முப்பத்தி ஏழில் து கரெக்டிவ் ஆஃபீஸர் ஆந்திரைஸ் ப்ராமிஸ் டூ பே அண்ட் டு பே பிரைட் அண்ட் டு ஃபார் தி பெனிஃபிட் ஆஃப் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் இன் இந்தியா இதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய அடிப்படையான காரணம் டு காஸ்

செய்திகள் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக வேற ஐம்பதில் த ஃபாலோயிங் ப்ரை ப்ராமிஸ் ஆஃப் பிரைம் டு இந்தியன் கவர்மெண்ட் அமிஷியன்ஸ் இன் ஆர் அபவுட் அண்ட் பிட்வீன் ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அண்ட் பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ எலெக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிப்யூஷன் கம்பெனிஸ் ஃபார் த ஸ்டேட் அண்ட் ரீசன் ஆஃப் ஒடிசா ஜம்மு காஷ்மீர் தமிழ்நாடு சத்தீஸ்கர் அண்ட் ஆந்திர பிரதேஷ் கார்பரேஷன் இதுதான் இந்த போராட்டம் நடத்துவதற்கான காரணம் இது குறித்து தமிழக அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் இங்கே பத்திரிகை நண்பர்கள் காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு வருகை இருந்திருக்கக்கூடிய பல்வேறு தரப்பை சார்ந்த பெரியோர்களிடம் தமிழகத்தை சார்ந்த பொதுமக்களிடம் நாங்கள் அன்போடு கேட்டுக் கொள்வது உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசினுடைய இதற்கு கையூட்டாக அமெரிக்காவில் இந்த பெயர் இடம்பெற்றது என்கின்ற பொழுது இது குறித்து கவலைப்பட வேண்டியது இது குறித்து விசாரணை நடத்த வேண்டியது இது குறித்து விளக்கம் கேட்க வேண்டியது தமிழக அரசும் தமிழ்நாடு மின்சுரை நிறுவனமும் செய்திருக்க வேண்டும் ஆனால் சாதித்து அங்கே பற்றி பேசாமல் அவர்கள் இருக்கின்ற பொழுது இந்த ஊழலை அம்பலப்படுத்துவதுதான் வேலை எங்களுடைய கடமை இந்த கடமையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் தமிழக முதல்வர் அவர்களே தமிழக அரசே தமிழக முதல்வருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் இயக்கத்தை சார்ந்த தலைவர்களே உங்களை பார்த்து நாங்கள் கேட்டுக்கொள்வது கொள்வது பத்து ஆண்டுகள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது அப்பொழுது பார்த்து என்ன நடவடிக்கை செய்தார் எப்படி கேள்வி எழுப்பினார் எப்படி மக்களிடத்தில் அவர் உரையாற்றினார் என்ற அடிப்படையில் தான் இந்த செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இதற்கு தமிழக முதல்வர் பதில் சொல்ல வேண்டும்